தௌஹீத் ஜமாஅத் கிளையாக நாங்கள் உருவெடுத்து இருக்கிறதுனால இது PJ மதுஹபாக மாறிடுமோ என்ற அச்சம் இருக்கின்றது.
ம்
இதற்கான விளக்கம்.
சரி. அதாவது அநேகமான பேர் என்ன PJ மதுஹபுன்னு ஆயிருமோன்னு பயப்படுறோம்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இப்ப நான் பேசின பேச்சே அதுக்கு பதிலாகத்தான் இருக்கிறது. சஹாபியே பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லி வஹியே பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பேசிக்கல வந்து உருவாகுமா? அப்படி வஹியை தவிர அதை சஹாபி சொன்னாலும் கேட்காது. எப்ப உண்டாக? இந்த பேசிக்கு போடாம இருந்தாலும் உண்டாயிரும். இந்த பேசிக்கு ஆ சலபி ஏத்துக்க, PJ ஒரு சலபி தான்ப்பா, அவர் நமக்கு முன்னோர் தானே அப்படின்னு எப்ப வரேன்? இந்த சலபுக்கு போகாம போய் அதை வந்து நம்ம அனுமதிச்சிருந்தா வரும். நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் சொன்னதை தவிர எவர் சொல்லியும் கேட்காத, ரசூல்லா சொன்னதுல கூட வஹியை மட்டும் கேளு. இதுல வருமா? வரும். எப்ப வரும்? இந்த கொள்கையை விட்டுட்டா வரும். அதுக்கு நம்ம பொறுப்பாளி ஆக மாட்டோம். இந்த கொள்கையில இருக்கிற வரைக்கும், இந்த கொள்கையில உறுதியாக நிக்கிற வரைக்கும் PJ சொன்னா என்ன, அபு அபுபக்கர் சித்திக் சொன்னா என்னன்னு கேட்கக்கூடிய ஒரு ஜமாத்துல வந்து PJ சொன்னா கேட்கக்கூடிய ஒரு உண்டாகுமா? உண்டா? கண்டிப்பா உண்டாகுது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் காப்பாத்துவான். இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும் காப்பாத்துவான்.